Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்க உங்களுக்காக இடைவிடாமல் நான் ஜெபத்தோடு கூட தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் மிக முக்கியமான ஒரு தேவனுடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். அநேக காரியங்களை நீங்கள் வேதத்திலே அறிந்து கொள்ளும்படியாக, தேவனுடைய சித்தங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளும்படியாக, இன்னைக்கு ஒரு சில காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் தெரிந்து கொள்ளும்படியாக கூடி வந்திருக்கிறோம். முதலாவது, இந்த நாட்களிலே ஜெபிக்கிற மனிதனை கர்த்தர் விரும்புகிறார். ஜெபம் அநேக நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெபம் குறைந்திருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆண்டவருடைய சமூகத்திலே தரித்திருக்கிற மனிதர்கள் மிக குறைவு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்திற்கு பஞ்சமே இல்லை. ஆனால் ஜெபத்திற்கோ மிக குறைவான மனிதர்களே இருந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட நீங்கள் விழித்திருக்க கூடாதா என்று ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கிறார். ஜெபம் பண்ண வேண்டும் என்பது எல்லா மனிதனுக்கும் தெரியும். எல்லா மனிதனுக்கும் தெரிந்த ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் கட்டாயம் ஜெபிக்கணும். உங்களுக்கு தெரியுமா? ஜெபிக்கிறவங்களுடைய வியாதி மாறும், ஜெபிக்கிறவங்களுடைய பிரச்சனைகள் மாறும், ஜெபிக்கிறவர்கள் நன்றாயிருப்பார்கள், ஜெபிக்கிறவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆனால் ஏனோ ஜெபிக்க தான் முடியவில்லை. நம்ம உடனே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த சுருக்கமான ஜெபத்திற்கு பெருக்கமான ஆசீர்வாதத்தை தாங்கப்பான்னு சொல்லுவாங்க. ஜெபம் சுருக்கமாக இருந்தால் ஆசீர்வாதம் பெருசாக வராது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு அற்புதங்களை செய்கிறதற்கு ரா முழுவதும் ஜெபித்தார். இயேசுவுக்கே ரா முழுவதும் உண்டாகிற ஜெபம் அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஏமாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம கட்டாயமாய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நல்லா தெரியும், நம்ம ஜெபிக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் ஏனோ ஜெபம் என்பது இன்றைக்கு குறைந்து காணப்படுகிறது. ஆண்டவர் பாருங்க, வெளிப்படுத்தல் புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீர் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டீர்களே. இன்றைக்கு அநேக நபர்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது ஜெபித்து உபவாசித்து மன்றாடின ஜனங்கள் இன்னைக்கு ஜெபத்தை குறைத்து கொள்ளுகிறதை நீங்க பார்த்திருக்கலாம். ஜெபம் ரொம்ப கம்மியாயிருச்சு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் சர்ச்சில் முழங்கால் படியிட முடியலை. இன்னைக்கு முழங்கால் படியிடுகிறதான தன்மை மாறிவிட்டது. இன்னைக்கு முழங்கால் படியிடுறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போனோன்னே கொஞ்ச நேரம் முழங்கால் போடணும், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம்னு சொல்லி முடிச்சிடணும். இதைத்தான் விரும்புகிறாங்க. ஆனால் ஆண்டவர் எதை விரும்புகிறார் என்று சொன்னால், மத்தேயு புத்தகம் 26வது அதிகாரம் 40வது வசனமும் நீங்கள் 41வது வசனத்தையும் வாசிக்கும் போது இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார். மத்தேயு புத்தகம் 6வது அதிகாரத்தில் ஆண்டவர் சீடர்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுக்கிறார். ஆனால் அதே ஆண்டவர் 26வது அதிகாரத்தில் சொல்றாரு பாருங்க, நீங்க ஜெபம் பண்ண மாட்டீங்களா என்று சொல்லி ஜெபிக்க கற்றும் கொடுத்து எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுத்த பிறகும் மனிதர்கள் ஜெபிக்கிறதற்கு விரும்புகிறதில்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு காரியம், ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்கள். ஜெபத்துல தரித்திருக்கிற மனிதர்களை கர்த்தர் விரும்புகிறார். ஜெபம் நம்முடைய கேடயம், ஜெபம் நம்முடைய பாதுகாப்பு, ஜெபம் நமக்கு அற்புதங்களை கொண்டு வரும், ஜெபம் நமக்கு அதிசயங்களை செய்யும், ஜெபம் தான் நம்முடைய தேவனோடு கூட நம்மை இணைக்கிற காரியமா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஜெபிக்க தெரியலையே பிரதர், எப்படி நான் ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியல பிரதர்ன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? எனக்கு எப்படி ஜெபிக்கணும்னு தெரியல, எப்படி ஜெபம் வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஆண்டவர்கிட்ட பேசுறது தான் ஜெபம். நீங்க உங்களுக்கு உங்க இருதயத்துல என்ன தோணுதோ அதை ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க. ஆண்டவரே, இந்த காரியத்துல நீங்க எனக்கு என்ன செய்யணும்னா, இந்த காரியத்துல நான் ஒரு குழப்பமா இருக்கிறேன், இல்லை இந்த காரியத்துல எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா, இந்த காரியத்துல எனக்கு ஒரு நன்மை நடக்காதா, அதை மனம் விட்டு ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஆண்டவர்கிட்ட பேசுகிறது தான் ஜெபம். ஜெபம் என்பது மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், ஜெபிக்கிற மனிதர்களாய் நீங்கள் மாற வேண்டும். ஜெபிக்கிறவர்களை எழுப்புகிறது தான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. பாருங்க, மத்தேயு புத்தகம் 6வது அதிகாரம் 9வது வசனத்துல ஆண்டவர் எப்படி ஜெபிக்கணும்னு சொல்கிறார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லுகிற ஜெப குறிப்பை அல்லது ஜெபத்தை குறித்து சுட்டி காட்டுகிறார். இப்படிதான் நீங்க ஜெபம் பண்ணணும்னு. ஆனா 26வது அதிகாரம் 40வது வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் தூங்குகிறவர்களா இருக்கிறீர்களே, ஜெபிக்கிறவர்களா இல்லையே. ஆரம்பம் நல்லா தான் இருக்கணும். சீசர்கள் சொல்றாங்க, நாங்க எப்படி ஜெபிக்கணும்னு தெரியல ஆண்டவரே, நாங்க ஜெபிக்கணும் ஆண்டவரேன்னு ரட்சிக்கப்பட்ட புதுசுல தேவனுடைய அபிஷேகத்தோடு கூட ஜெபிக்கிறதற்கு வாஞ்சியா இருந்த அநேக நபர்கள் கூட இன்றைக்கு காலம் செல்ல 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 காலம் கடைசி ஆகிவிட்டது என்பதற்கு அடையாளமாய் இப்ப என்னன்னா ஜெபிக்கவே இல்லாம தூங்குகிறவர்களாய் மாறிவிடுகிறார்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட நிலைமை இருக்கலாம். ஐயோ ஜெபம் இல்லையே என்று சொல்லுகிறதான உங்க வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாளில மாற்றப் போகிறார். நீங்கள் ஜெப ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஜெபிக்கிறவர்களாய் நீங்கள் காணப்படும்படியாக என் ஆண்டவர் உங்களை இந்த நாட்களில் சந்திக்க வந்திருக்கிறார். நான் இந்த நாளிலே நீங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், ஜெபத்தினால் வருகிற ஆசீர்வாதம் என்ன அப்படி என்பதை ரத்தன சுருக்கமாய் சொல்லி நான் இந்த செய்தியை முடித்துவிட ஆசைப்படுகிறேன். நல்லா கவனிங்க. முதலாவது வேகமாய் உங்களுடைய பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசியுங்கள். மத்தேயு புத்தகம் 26வது அதிகாரம் 40வது வசனமும் 41வது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது அதில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கும். பாருங்க, நீங்கள் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்ப சோதனை வரக்கூடாதுன்னு சொன்னா முதலாவது நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். அல்லேலூயா. நமக்கு வாழ்க்கையில நிறைய சோதனை வருகிறது என்று சொன்னால் நம்மகிட்ட ஜெப குறைவு இருக்கிறது என்று அர்த்தம். நீங்க சொல்லலாம், நான் நல்லா ஜெபம் பண்றேன்ல, நான் நல்லா ஜெபிக்கிறவனா தானே இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுவேன், உங்க ஜெபம் பத்தாது. இன்னும் உங்களுக்கு ஜெபம் பத்தாது. உண்மையிலே ஜெபிக்கிறவங்களா இருந்தா சோதனை வரவே வராது. ஏன்னா ஆண்டவர் சோதனைக்கு நீங்கள் தப்பு வைக்கும்படியாக திராணியை உங்களுக்கு தருகிறதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கு. அப்ப திராணி இல்லைன்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, எங்கிட்ட ஜெப குறைவு இருக்கிறது என்று. அல்லேலூயா. நான் ஒரு சில சாட்சிகளை சொல்லி நான் செய்தியை தொடர விரும்புகிறேன். வேதத்திலே 1 சாமுவேலின் புத்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது அன்னாள் என்கிற ஒரு பெண்மணியை குறித்து வேதம் சொல்லுகிறது. இந்த அன்னாளை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டுமானால் அன்னாளின் சகாப்தம் உங்களுக்கு நன்றாக புரிந்து கொள்கிறதற்காக 1 சாமுவேலின் புத்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனத்தில் பிற்பகுதியில் இவளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார் என்று சொல்லி. அன்னாள் எவ்வளவு அதிகமாய் கஷ்டப்பட்ட ஒரு மனுஷி என்று உங்களுக்கு விவரித்து சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கவனிங்கள். ஆண்டவர் ஒரு மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை உருவாக்கி கொடுத்தார். இன்றைக்கு கூட நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு துணையை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனால் அந்த துணையோ பெனின்னாள் என்கிற இன்னொரு துணையை ஏற்படுத்தி கொண்டான். பாருங்க, அவளுடைய இருதயம் எப்படி கஷ்டமா இருக்கும். எனக்கு ஆதரவா இருக்க அல்லது எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய என் கணவன் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டாரே என்று அவர் எவ்வளவு துக்கமா இருந்திருப்பார். அந்த துக்கத்தை வெளியே சொல்லவே முடியாத மகா பெரிய துக்கமா இருந்திருக்கும். அந்த துக்கத்தை கர்த்தர் மாற்றினார். 1 சாமுவேலின் புத்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனத்துல பாருங்க, பின்பு அவள் ஒருபோதும் துக்கமுகமாய் இருக்கவில்லை. எப்படி அவள் துக்கம் மாறிவிட்டது என்று சொன்னால் ஜெபம். எனக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க ஜெபியுங்க, உங்க துக்கம் மாறிவிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஜெபிச்சீங்கன்னா உங்க துக்கம் உங்களை விட்டு ஓடி போயிடும். உங்க வாழ்க்கையில ஜெபம்ங்கிற ஒண்ணு மட்டும் இருந்தா போதும், ஒருபோதும் துக்கம் வராது. நீங்க துக்கமுகமா இருக்க வேண்டியதில்லை, நீங்க கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறது இல்லை. எப்போ ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்டுட்டாரோ அப்பவே அவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்க அப்ப கவனிங்க, நீங்க நல்ல சிரித்த முகத்தோடு இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல நீங்க ஜெபிக்கிறவங்களா மாறுங்க. உங்க வாழ்க்கையை இன்னைக்கு ஜெபத்திற்கு நேராக திருப்புங்க. அந்த ஜெபம் உங்க வாழ்க்கையில வந்துருச்சுன்னா துக்கம் தானா ஓடி போயிடும். அல்லேலூயா. ஜெபத்தினால மட்டும்தான் விடுதலை. ஜெபம் மட்டுமே அற்புதங்களை செய்யும், ஜெபம் மட்டுமே அதிசயங்களை செய்யும். ஸோ அப்போ நீங்கள் ஜெபத்தில் தரித்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கம் எல்லாம் என்ன செய்து விடும் என்றால் முற்றிலுமாய் மாறிவிடும். ஜெபத்தில் அன்னாள் தரித்திருந்தால். இன்னும் நிறைய நபர்களை குறித்து சொல்ல முடியும். 1-2 ராஜாக்களின் புத்தகத்திற்கு நேராக 20வது அதிகாரத்திற்கு நேராக எங்கள் வேதத்தை திருப்பி கொண்டீங்கன்னா அங்கே எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி வந்து இன்னும் கொஞ்ச காலம்தான், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திக்கொள், நீ மரணம் அடைய போகிறாய் என்று தீர்க்க தரிசனம் சொல்லுகிறான். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னது யார் தெரியுமா? ஏசாயா தீர்க்கதரிசி. அவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. கிறிஸ்து பிறக்கிறதை குறித்து அவருக்கு பேர் வைக்கிறதே அந்த ஏசாயா தீர்க்கதரிசி தான். அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. அவன் தீர்க்க தரிசனத்தையே மாற்ற வேண்டுமானால் ஜெபம் அவசிய தேவை. நல்லா கவனிங்க. இந்த ஜெபத்திற்கு இருக்கிற ஒரு பவர் என்ன தெரியுமா? ஜெபம் அற்புதங்களை கொண்டு வந்துடும். இது நடக்கவே நடக்காது என்று சொல்லி யார் தீர்மானித்தாலும் அதை மாற்றி விடுகிற சக்தி ஜெபத்திற்கு உண்டு. எந்த வியாதியையும் சுகமாக்குகிற ஒரு வல்லமை ஜெபத்திற்கு உண்டு. ஜெபம் மட்டும்தான் பெரிய அற்புதத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கும். ஒருவேளை மனிதர்கள் இது முடியாது, இது நடக்காது என்று சொல்லும்போது ஜெபம் அற்புதங்களை செய்யும். அல்லேலூயா. நான் ஒரு சின்ன சாட்சி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். நான் RC Roman Catholic என்கிற கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவன். நான் பாரம்பரியமாய் கிறிஸ்துவை வழிபட்டு கொண்டிருந்தாலும் என் தகப்பனாருடைய வம்ச வழியாக நாங்கள் எங்கள் சொந்த ஊரில் எங்கள் அப்பா எங்கள் ஊர் கோயிலுடைய தலைவராக பொறுப்பெடுத்திருந்தாங்க. நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வளர்ந்துருந்தோம். நாங்கள் ரோமன் கேத்தலிக் என்கிறதான கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் ஜெபம், பரிசுத்த ஜீவியம் அல்லது வேத வாசிப்பு என்பது எங்கள் வீட்டில் கிடையாது. நாங்கள் ஆலயத்திற்கு கடந்து செல்வோம். ஞாயிற்றுக்கிழமையானால் ஆலயத்திற்கு போவோம். தினமும் இரவு 7 மணி ஆனால் ஆலயத்தில் நடக்கிற ஜெபத்திற்கு போவோம். அங்கே நண்பர்களோடு சிரித்து பழகி விளையாடு, இது இந்த ஒரே நோக்கத்திற்காக மாத்திரம்தான் ஆலயத்திற்கு கடந்து செல்வோம். மற்றபடி பயபக்தி இருக்கும், ஆண்டவர் இருக்கிறாருங்கிறது இருக்குமே தவிர ரட்சிப்பு என்கிற ஒன்று என்னிடத்தில் அப்பொழுது இல்லை. நன்றாக கவனிங்கள். இந்த சூழ்நிலையிலே என் தகப்பனார் மரித்து போனார். எனக்கு 3 சகோதரிகள். என் தகப்பனார் மரித்து போகிற போது மிகப்பெரிய கடன்காரர்களாக எங்களை நிறுத்திவிட்டு என் தகப்பனார் மரித்து போனாங்க. ஹார்ட் அட்டாக்கில் எங்கள் அப்பா மரித்து போனாங்க. அப்பொழுது நான் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். என்னுடைய உறவினர்கள், எனக்கு தெரிந்தவர்கள், என்னுடைய நண்பர்கள் என்று சொல்லப்படுகிற அத்தனை பேரும் சொன்னாங்க, இனி இந்த குடும்பம் ஒரு நாளும் தலை தூக்க முடியாது, இந்த குடும்பத்திற்கென்று ஒன்றும் இல்லை. ஏன் உண்மையாகவே சொல்லுகிறேன், நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நான் இந்த இடத்துல ஒரு சின்ன சாட்சியாய் சொல்லணும். உடுக்கிறதற்கு துணி இல்லாதபடிக்கு மற்றவருடைய துணியை இரண்டாவது எனக்கு கிடைத்தால், பழைய துணி கிடைத்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிற அளவுக்கு மிக வேதனையோடு கூட இருந்த நாட்கள் உண்டு. சாப்பிடுகிறதற்கான வழி இல்லாமல் மிக கடினமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்க அம்மா ஆண்டவராகிய இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு என் சகோதரிகள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நானும் மிக வைராக்கியமாக இருந்தேன். எங்கள் அப்பா எப்படிப்பட்டவங்க, நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்ம குடும்பம் எப்படிப்பட்டது என்று சொல்லி இந்த வைராக்கியத்தை காட்டுகிறதில் முன்முறமாய் இருந்தேன். ஒரு நாள் இயேசு என்னையும் சந்தித்தார். நான் இயேசுவிடத்தில் ஜெபித்தேன், அதுக்கு ரட்சிக்கப்பட்டேன், ஜெபித்தேன், ஆண்டவரோடு கூட நான் ஐக்கியமானேன். என் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார். என் 3 சகோதரிகளுடைய திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி வைக்க ஆண்டவர் உதவி செய்தார். அது மாத்திரமல்ல, அடியனுடைய திருமணத்தையும் நடத்தி தந்தார் எனக்கும் என் பிள்ளைகள். அது மாத்திரமல்ல, என்னுடைய சகோதரிகளுக்கு குழந்தை பிரசவ செலவு, இப்படி எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் கூட இருந்தார். என் தேவையெல்லாம் சந்தித்தார். நீங்கள் நினைக்கலாம், பாஸ்டர் வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னெலாம் சொல்லுவாங்க. உண்மையிலே இல்லை. நான் பரத்தை நோக்கி பார்க்கிறேன். பரத்திலிருந்து கொடுக்கப்படால் ஒழிய ஒருவனும் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று வேதம் சொல்லுகிறேன். நான் அதை ஆணித்தரமாய் நம்புகிறேன். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிற பாருங்க, ஆபிரகாமை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு. இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய நான் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற ஊழியத்தில் காணிக்கை பகுதி என்பது கிடையாது. ஏன் தெரியுமா? நான் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்க வேண்டும், கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கணும். இது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ நான் அவரை மட்டும்தான் பார்க்க விரும்புகிறேன். எனக்கு ஒரு தேவை இருக்கிறதுன்னு சொன்னால் உடனே நீங்கள் எனக்கு தரீங்களான்னு கேட்டால் அது கடனாய் மாறிவிடும். ஸோ கடனே இல்லாமல் நான் சந்தோஷமாக வாழணும்னா அது ஆண்டவர் தருகிறதா இருக்கணும். மனுஷன் யாருக்கிட்ட நான் வாங்கினாலும் அது கடனாக இருக்கும். ஆனால் நான் அதே சமயத்தில் என் ஆண்டவர்கிட்ட வாங்கினா அது கடன் கிடையாது, அதை நான் திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது அப்பாவுடைய சுதந்திரம். ஸோ அதனால் நான் எப்போவுமே என்னுடைய தேவைகளுக்காக நான் ஆண்டவரை மட்டும்தான் நோக்கி பார்க்கிறேன். இன்னைக்கு கூட நான் உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு மனுஷங்கிட்ட கேட்காதீங்க. ஆபிரகாம் சொல்கிறான் பாருங்க, ஆபிரகாமை ஐஸ்வர்யவன் ஆக்கினேன் என்று ஒருவனும் சொல்லாதபடிக்கு. பாருங்க, யாரும் சொல்லக்கூடாது, நான் தான் உனக்கு பணம் தந்தேன், நான் தந்ததுனால தான் நீ நல்லா இருக்கிறா அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஆண்டவர் மட்டும்தான் சொல்லணும். நான் உனக்கு தந்தேன், நீ ஆசீர்வாதமாக இருக்கிறாய் அப்படின்னு யார் சொல்லணும்? ஆண்டவர் தான் சொல்லணும். அல்லேலூயா. அப்போ கவனிங்க, மனுஷனை பேச விடாதீங்க. மனுஷன் யாரும் நம்மளை உயர்த்தவே முடியாது. மனுஷனுடைய கையை நோக்கி பார்க்காதீங்க, ஆண்டவரை பாருங்க. ஸோ அப்போ நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். நான் இன்னைக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, என் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினதுக்கு காரணம் என்னன்னா ஜெபம். நான் ஜெபிக்கிறவனா இருந்தேன். நான் ஜெபிக்க எந்த சூழ்நிலையிலும் ஜெபிக்க, ராத்திரி 10 மணி ஆனாலும் ஜெபிப்பேன், ராத்திரி 1 மணி ஆனாலும் ஜெபிக்கணும். எனக்கு என் பாரத்தை யாருக்கிட்ட சொல்லணும்னு தெரியாது. எனக்கு நண்பர்கள் கிடையாது, எனக்கு மற்ற மனிதர்களுடைய சப்போர்ட் கிடையாது. ஆனால் ஆண்டவர்கிட்ட சமூகத்தில் ஜெபிப்பேன். இன்றைக்கும் என்னுடைய ஜெப நேரம் அதிகாலை 1 மணி 50 நிமிடத்தில் என் ஜெபம் ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கேட்கலாம், அது என்ன 1 மணி 50 நிமிஷம் அப்படின்னு. 2 மணி தான் ஆக்சுவலாக ஜெப டைம். ஆனால் நம்முடைய சரீரம் பார்த்தீங்களா, அது ரொம்ப களைப்பாக இருக்கும். சில நேரம் தூக்க கலக்கத்தில் இருக்கும். அந்த 10 நிமிஷம் எனக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். இப்போ வரைக்கும் அது ரெகுலராக எனக்கு பழகி விட்டது. ஆனாலும் இப்போ வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஸோ அதனால நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாலேயே என்னை நான் தயார் செய்து கொள்வேன். 2 மணிலேருந்து என்னுடைய அதிகாலை ஜெபம் இருக்கும். என் அதிகாலமே நான் ஆண்டவரை தேடுகிறதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த சூழ்நிலை, ஒருவேளை சில நேரத்தில் சில ஆலயங்களுக்கு முழு இரவு ஜெபம் நடத்தி முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போகும்போது லேட் ஆனாலும் அந்த டைமுக்கு நான் எந்த ட்ராவலில் இருந்தாலும் ஜெபிக்கிற பழக்கத்தை இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய கிருபையினால் கடைபிடிக்க உதவி செய்தார். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறேன், நீங்கள் ஜெபியுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். ஜெபத்தினால் முடியாதது என்று சொன்னால் ஒன்றும் கிடையாது. அவர் எந்த சூழ்நிலையும் மாற்றுவார். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 2 ராஜாக்களின் புத்தகம் 20வது அதிகாரத்தில் எசேக்கியா ராஜாவை குறித்து ஆண்டவர் தான் சொல்றார், நீ சாக போகிறாய், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ளணும். ஆனா அவன் முகங்குப்புற திரும்பி அழுது ஜெபித்து விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டார். ஆண்டவருடைய சுபாவமே என்ன தெரியுமா? விண்ணப்பத்தை கேட்கிறது. நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்கிறதற்காக ஓடி வந்து விடுகிறார். அல்லேலூயா. ஸோ அப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, ஜெபிக்கிற பழக்கம் வேண்டும். அன்னாளின் துக்கத்தை மாற்றினவர், எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்த என் ஆண்டவர் அவனுக்கு ஆயுசு நாளை கூட்டி கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். எஸ்தர் ராஜாத்தின் புத்தகத்திற்கு நேராக உங்கள் வேதத்தை திருப்பி கொண்டீர்கள் என்றால், அங்கே எஸ்தர் ராஜாத்தியுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் சதிகளை முறியடித்தார். நமக்கு விரோதமாய் அநேகர் சதி பண்ணலாம், நமக்கு விரோதமாய் அநேகர் போராடி கொண்டிருக்கலாம், உங்களை ஆசீர்வாதமாய் இராதபடிக்கு. அல்லேலூயா. உலகம் அப்படிதான். உலகம் உங்களை ஆயிரம் குறை சொல்லி கொண்டிருக்கும், உலகம் உங்களை குற்றம் படுத்தி கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உலகத்தின் வார்த்தையை கேட்காதீங்க. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி கொடுக்கட்டுமா? நீங்கள் வீடே இல்லாமல் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வாழ்கிறதுக்கு தேவையான வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு கடனை வாங்கி வீட்டை கட்டுனா என்னன்னு கேட்பாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? கடனை வாங்கி ஒரு சின்ன வீடையாவது கட்டுனா என்னன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கடன் வாங்கி ஒரு வீடை கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க? கடன் வாங்கி இப்படி ஒரு வீட்டை கட்டணுமான்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடன் வாங்கி வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை குறித்து ஏளனமாய் பேசுவாங்க. ஸோ உலகம் அப்படிதான். உலகம் எப்படியாவது உங்களை துக்கப்படுத்த வேண்டும், உலகம் எப்படியாவது உங்களை காயப்படுத்த வேண்டும் என்று காத்திருக்கும். ஆனால் என் அருள்நாதராகிய ஆண்டவர் அப்படி ஒரு நாளும் செய்கிறதில்லை. அவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார், உங்களுடைய பாரங்களை பார்க்கிறார். அதனால உலகத்து காரியத்தை கேட்டுக்கிட்டு இல்லை உலகம் என்ன சொல்லுதோ, பொதுவாக அன்னைக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு. அதாவது வியாதி வந்துருச்சுன்னா நோய்க்கு பாருங்க. இந்த காரியத்தில் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு உண்மை விளங்கவில்லை. என்னன்னா, நல்லா கவனிங்க, இன்றைக்கு வரைக்கும் எனக்கு விளங்காத ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். என்னன்னா, காய்ச்சல் வந்தா ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. உடல்நிலை சரியில்லை, தொண்டை வலி, சளி பிடிச்சிருச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. அதே டாக்டரால் குணப்படுத்த முடியாத ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சுன்னா ஆண்டவரே நீங்க மட்டும்தான். அப்ப ஏன் ஆண்டவர் காய்ச்சலை சுகப்படுத்த மாட்டாராங்கிற விசுவாசம் இல்லை? ஏன் ஆண்டவர் இந்த சளியிலிருந்து விடுதலை தருவார்? ஏன் இந்த தலைவலியிலிருந்து விடுதலை தருவார்? இந்த வயிற்று வலியிலிருந்து விடுதலை தருவார்? அல்லது இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தருவார் என்கிற என் விசுவாசம் ஏன் இல்லைன்னு யோசிச்சு பாருங்க. காய்ச்சல்னா உடனே போய் ஒரு ஊசி போட்டால் சரியாயிரும். அதுக்காக நான் மருத்துவர்களை குறை சொல்லவில்லை, நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் ஆண்டவருடைய வல்லமை பராக்கிரம் உள்ளது. அவர் சுகப்படுத்துகிற தெய்வம். அவருக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? அவர் சுகமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லி. அப்ப நீங்க சுகத்தை தருகிற ஆண்டவரை நோக்கி பார்க்கணுமே தவிர மனிதர்களை அல்ல. மனிதர்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்க கூடாது. அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளை ஜெபிக்கிறதற்கு தீவிரமாயிருங்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, இதை எசேக்கியா ராஜாவுக்கு ஆண்டவர் செய்த அற்புதம் பெரிதான அற்புதம். அவனுடைய வியாதி நீங்குகிறதற்கான மருந்தையும் ஆண்டவர் தான் கொடுக்கிறார். அல்லேலூயா. பாத்தீங்களா?
ஆண்டவர் வந்து எசேக்கியா ராஜா உனக்கு சுகம் உண்டாயிருச்சுப்பா, எழும்பி நட அப்படின்னு சொல்லலை. அல்லது எசேக்கியா ராஜாவே நான் சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறேன், அந்த வியாதி உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலை. ஆண்டவர் அதற்கான மருந்தை கொடுத்தார். உங்க பிரச்சனைக்கான தீர்வு ஆண்டவரிடத்தில் தான் இருக்கிறது. அல்லேலூயா. உங்க போராட்டத்திற்கான தீர்வு, உங்க கண்ணீருக்கான தீர்வு, உங்க வாழ்க்கையில இனி முடிஞ்சு போயிருச்சேன்னு சொல்ற தீர்வு என் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. நான் சொல்றேன், நீங்க ஜெபிக்கிறவங்களா, இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க ஜெபிக்கிறவங்களா இருங்க. தயவு செய்து உங்க ஜெபத்தை அதிகப்படுத்துங்க. இன்னையிலிருந்து நான் ஜெபிக்கணும், நான் ஃபாஸ்டிங் இருக்கணும். அல்லேலூயா. சில நாட்களுக்கு முன்பாக குடும்பமாக கேரளா மாநிலத்தில் ரொம்ப ஒன்றலா என்று சொல்லப்படுகிறதான ஒரு இடத்திற்கு நானும் என் குடும்பமாக கடந்து சென்றிருந்தோம். ஒரு 2 வருடம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அந்த இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ நான் பஸ்ஸில் இறங்கி என்னுடைய குடும்பத்தினரோடு கூட ஏறும்போது ஒரு வயோதிக தாயார், உங்களுக்கு தெரியும்ல கேரளாவில் இருக்கிற அவங்களுடைய காஸ்டியூம் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நல்லா நீட்டாக நம்ம வெள்ளை வெள்ளைன்னு போட்டு நல்லா நீட்டாக இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய அந்த தாயார் மலையாளத்தில் சொன்னாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய வருகை சமீபமாக இருக்கு. எப்படி பார்த்தாலும் அவங்களுடைய வயது ஒரு 90 வயதுக்கிட்ட இருக்கும். ரொம்ப வயோதிகமாய் அவங்களுடைய கூன் விழுந்து கம்பு ஊனிக்கொண்டு ட்ராக்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பஸ் ஸ்டாண்டில். அப்போ நான் அவங்கள பார்த்து கேட்குறேன், அம்மா நீங்கள் இப்படி இந்த வயதான காலத்தில் நின்று இப்படி செய்கிறதுக்கு அதில் உட்கார்ந்து வர்றவங்களுக்கு கொடுத்தாலே போதுமே அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நான் ஒருவேளை நிற்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கிற நேரத்தில், அல்லது இங்கே இப்படி நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல என்னை தாண்டி போகிற ஒருவர் மரணம் அடைந்துட்டா அந்த ஆத்மாவை குறித்து நான் குற்றவாளி ஆகி விடுவேன் அல்லவான்னு சொன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நான் ஒரு பாஸ்டர், நானும் ஜெபிக்கிறவன் தான். ஆனால் அவங்களுடைய விசுவாசம் அல்லது அவங்களுடைய ஆத்தும தாகம் வித்தியாசமாக இருந்தது. நான் உடனே அவங்கள சற்று உற்று பார்க்கிறேன். அவங்க காலில் செருப்பு கூட போடாமல் காலிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, கால் நகம் உடைந்து ரத்தம் வந்து கொண்டிருக்கு. அப்போ சொல்கிறேன், அம்மா இதுக்கான மருந்தாவது போடலாம் அல்லவா என்று சொல்லும்போது அவங்க ஆணித்தரமாய் சொல்லுகிறாங்க, நான் இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு போயிருவேன்னு ஒரு முழுமையான விசுவாசம் இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரும் போயிடுவாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னாங்க பாருங்க, இங்கே நான் யார் யாரையெல்லாம் பார்க்கிறேனோ அவர்களையெல்லாம் நான் பரலோகத்தில் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு உண்மையாகவே அது ரொம்ப கடினமான ஒரு காரியமாய் தெரிந்தது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்க, ஆத்தும பாரம் எப்படிப்பட்டதா இருக்கிறது. அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த உங்க ஆத்துமாவுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச காலம் தான் ஆண்டவருடைய வருகை ரொம்ப பக்கத்துல இருக்கிறது. நீங்க விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி அவருடைய வருகையை யாராலும் தடை செய்ய முடியாது. ஸோ அவருடைய வருகைக்கு நீங்க தயாராகுங்க. அதுக்கு என்ன வேணும்னா ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். தேவனுடைய வருகைக்கு நீங்கள் பாத்திரவானா இருக்கணும்னா உலகம் உங்களை வஞ்சிக்கும், உலகம் உங்களை ஏமாற்றும். ஸோ நீங்கள் உலகத்தை ஜெயிக்கணும்னா நான் உங்களுக்கு சொன்னேன், 3 ஆசீர்வாதம் ஜெபத்தினால கிடைக்கிறத சொல்லியிருக்கிறேன். துக்கம் மாறும், சதிகள் முறியடிக்கப்படும், வியாதிகள் மாறும் என்று சொன்னேன். இன்னைக்கு ஆண்டவர் இந்த ஜெபத்தினாலே உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். ஒருவேளை ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த பட்ட மரத்தை கூட துளிர்விட என் ஆண்டவராலே போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக நல்லா ஜெபம் பண்ணுகிறதற்கு துரிதப்படுங்க. அடுத்ததாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், ஜெபத்தினால் வருகிற ஆசீர்வாதத்தை சொன்னேன். இப்போ இந்த ஜெபத்தினாலே கிடைக்கிறதான அந்த மேன்மையை பெற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி ஜெபிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 2 காரியம் செய்தால் போதும். ஜெபத்திற்கென்று தயவு செய்து ஒரு நேரம் ஒதுக்குங்க. எப்படின்னா, எனக்கு இந்த டைம் தான் கம்ஃபர்டபுள்னா அந்த டைமை நீங்கள் ஆண்டவருக்குன்னு ஒதுக்கணும். உதாரணத்துக்கு நான் காலையில் 8 மணிக்கு டெய்லி ஜெபம் பண்ணுவேன்னு தீர்மானம் எடுக்க முடியாது. ஏன்னா 8 மணிக்கு உங்கள் பிள்ளைகளை என்ன செய்வீங்க? ஸ்கூலுக்கு அனுப்பணும். அப்போ நீங்கள் காலையில் ஒரு 5 மணிக்காவது என்ன செய்யணும்? முழிச்சிருக்கணும். பிள்ளைகளுக்கு தேவையான சாப்பாடு காரியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒழுங்குபடுத்தணும். உங்கள் கணவருக்கு அல்லது உங்கள் மனைவிக்கு ஒத்தாசையாக இப்படி பல காரியங்களுக்காக நீங்கள் அதிகாலமே எழுந்திருக்க வேண்டியது அவசியம். அப்போ ஜெபத்திற்கு நான் 8 மணிக்கு ஒதுக்குவேன், ஆண்டவருக்கு நான் ஜெப டைமாக கொடுப்பேன்னு சொன்னால் அது உங்களால் இயலாத காரியம். அதனால் என்ன செய்யுங்கன்னா, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான டைமோ, நான் மற்ற நபர்களைப் போல சொல்ல விரும்பலை, உங்களுக்கு எது சரியான நேரமோ ஆண்டவருக்காக இந்த நேரத்தை என்னால் கொடுக்க முடியும். கட்டாயமாய் ஒரு நாள் 24 மணி நேரத்தில் 1 மணி நேரத்தை உங்களால் ஆண்டவருக்கு கொடுக்க முடியும். அது எந்த டைமாக இருக்கட்டும், என்னால் அதிகாலமே தான் கொடுக்க முடியும். அதனால தான் சொன்னேன், 1:50 நான் எழுந்து ஜெபிப்பேன். என்னால் அந்த டைம் தான் ஆண்டவருக்கு கொடுக்க முடியும். பகலில் யாராவது ஜெபிக்க கூப்பிடுவாங்க, இல்லாத ஊழியத்து நிமித்தமாய் போவேன், ஏதாவது அலுவல் நிமித்தமாய் போவேன், இப்படி ஏதோ ஒரு காரியத்திற்காக நான் போக வேண்டியதாகிவிடும். அதனால் யாருமே என்னை தொந்தரவு பண்ணாத நேரம் என்று சொன்னால் அந்த 1 மணி, அதிகாலை 1:50 அதில் ஆரம்பித்து என்னால் எவ்வளவு தூரம் 3:30 மணியோ 4 மணியோ எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரமாய் ஜெபிக்கிறது என் வழக்கம். அது ஆண்டவருக்கு நான் கொடுக்குற ரெகுலர் டைம். இந்த ரெகுலர் டைமை யாராலையும் என்ன செய்ய முடியாது, திருட முடியாது. ஸோ அதனால் அதே போல் உங்களுக்கென்று ஒரு ரெகுலரான டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இது ஒரு ஆலோசனையை வேதத்திலிருந்து கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், அப்போஸ்தலர் புத்தகத்தில் சொல்லப்படுது ஜெப வேலையாகிய 9ஆம் மணி நேரம்னு சொல்லப்படுது. அப்போ ஜெபத்திற்குன்னு ஒரு வேலை இருக்கிறது. நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வேலையை ஒதுக்குங்க. இந்த நேரம் தான் என் ஆண்டவருக்குன்னு நான் கொடுக்க முடியும், அல்லது இந்த நேரத்தில் நான் என் ஆண்டவருக்குன்னு இந்த டைம் என்னால் அர்ப்பணிக்க முடியும்னு ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தை என்ன நடந்தாலும் அந்த டைமை ஆண்டவருக்குன்னு கொடுத்துருங்க. நீங்கள் வேணா உதாரணத்துக்கு செக் பண்ணி பாருங்களா, நீங்கள் 6 மணிக்கு ஜெபம் பண்ணுறீங்கன்னா 5:55க்கு ஆண்டவர் அங்கே வந்து உட்கார்ந்துருப்பார். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்க வந்திருப்பார். ஸோ நீங்கள் நல்லா ஜெபிக்கிறவங்களா காணப்படுங்க. ஜெபந்தான் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றும், எல்லா கரடுகளையும் சமப்படுத்தும். ஸோ அப்போ நீங்கள் ஜெபிக்கிறவங்களா மாறணுங்கிறத ஆண்டவர் விரும்புகிறார். ஸோ அந்த ஜெபத்திற்குன்னு வேலையை ஒதுக்குங்க. அடுத்து ஜெபத்திற்கென்று இடத்தை ஆயத்தப்படுத்துங்க. எங்கள் வீடு ரொம்ப சின்ன வீடு பிரதர், நாங்கள் இருக்கிறது ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும்தான் இருக்குது, நாங்கள் எப்படி ஜெபிக்கிறது? நீங்கள் எங்கே இருந்து கூப்பிட்டாலும் ஆண்டவர் பதில் கொடுக்கிறவர். ஆண்டவரை குறித்து ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்க. நீங்கள் கூப்பிடும்போது அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்கள் குறைவுகளை அவர் நிறைவாக்குகிறவராக இருக்கிறார். அதனால் நீங்கள் இங்கேருந்து தான் ஜெபிச்சாதான் ஆண்டவர் கேட்பார், இல்லை அந்த இடத்துக்கு போனாதான் அப்படி இல்லை. நீங்கள் எங்கே இருந்து ஜெபிச்சாலும் ஆண்டவர் கேட்பார். அல்லேலூயா. நீங்கள் எங்கே இருந்து செஞ்சாலும் ஜெபிச்சாலும் சரி. உதாரணத்திற்கு யோனாவை குறித்து வேதம் சொல்லுங்க, மீனுடைய வயிற்றுக்குள்ளே இருந்து ஜெபிக்க ஆரம்பித்தான். கர்த்தர் கேட்டாரா இல்லையா? மீனை எவ்வளோ அழகாக பாதுகாத்து கரையில் கொண்டு வந்து கக்க பண்ணினார். ஒருவேளை அது ஆழ்கடல்லே கக்கி இருந்தால் அதோடைய நிலைமை என்ன? யோனாவுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? ஸோ அப்போ நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள்ங்கிறதுக்கு அடையாளமாக தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஜெபிக்கிங்க. ஜெபம்தான் உங்கள் அடையாளமாக இருக்கும். ஜெபம்தான் உங்களுடைய. எனக்கு அநேக முஸ்லீம் சகோதரர்களை தெரியும். எனக்கு முஸ்லீம் சகோதரர்களுடைய துவா செய்வாங்க, பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அவங்களுடைய நெத்தி காயப்பட்டிருக்கும் தெரியுமா? அவங்க 5 வேளை தொழுகிறது நிமித்தமாக அவருடைய நெத்தி காயப்பட்டிருக்கும். நம்ம உண்மையான கிறிஸ்டின்னா நம்முடைய முழங்கால் காயப்பட்டிருக்கணும். உங்கள் முழங்காலை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இல்லையான்னு அதில் தெரிஞ்சிடும். நான் வேறு எதுவுமே சொல்ல விரும்பலை. நீங்கள் உண்மையிலே ஜெபிக்கிறவங்களா இருந்தால் உங்கள் முழங்கால் காய்ப்பு பிடித்திருக்கும். அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க ஜெபிக்கிறவங்க. ஒருவேளை நீங்கள் பரலோகத்துக்குள்ளே நுழையும் போது ஆண்டவர் நெல் உன் முழங்காலை காட்டுன்னு சொன்னார்னா எத்தனை பேர் நம்ம உள்ளே போவோம்? ஸோ நீங்கள் ஜெபிக்கிறவங்களா இருங்க. காலம் கடைசி ஆயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் நீங்கள் ஆண்டவருடைய கிருபையை மட்டும் இல்லை, ஞானத்தை அறிவை எதை பெற்றுக்கொண்டாலும் ஜெபம்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் உங்களை ஈஸியாக ஏமாற்றி விடுவார்கள். அதனால் நீங்கள் ஜெபிங்க. ஜெபத்தில் ஃபயராக இருங்க, ஆவியில் அனலாக இருங்கள். வேதம் சொல்லுகிறது நீங்கள் அனலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் இன்றைக்கி சொல்கிறேன் இந்த நிமிஷத்தில். அதே போல் நாளையிலேருந்து நான் ஜெபிப்பேன்னு சொல்லாதீங்க. அது உங்களை நீங்கள் ஏமாத்துறதுக்கு சமானம். என்னைக்காவது நாளையிலேருந்து நான் ஜெபம் பண்ணுவேன், கொஞ்ச நேரம் கழித்து ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் யாராவது ஜெபம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நிச்சயமாக இருக்காது. நீங்கள் நாளையிலேருந்து அல்லது நிச்சயமாய் நான் இன்னொரு அரை மணி நேரம் கழித்து ஜெபம் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெபமே பண்ண முடியாது. ஜெபிக்கணும்னு நினச்சிட்டா அந்த நிமிஷமே அந்த வினாடியே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் அந்நிய பாஷையில் ஆவியில் நிறைஞ்சு நல்லா ஜெபம் பண்ணணும். ஜெபிக்கிற மனிதனை தான் கர்த்தர் தேடிக்கொண்டு இருக்கிறார். அப்போ நீங்கள் ஜெபம் பண்ணுகிறதற்கு துரிதமாக இருக்கணும். ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தினாலே தேவனோடு கூட தரித்திருக்கிறதுக்கு விரும்புங்க. ஜெபம் உங்களை தேவனோடு கூட இணைக்கிற பாத்திரமா இருக்கு. நான் மறுபடியும் கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி முடிச்சிடுறேன், கவனிங்க. நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கிறதை தான் கர்த்தர் விரும்புகிறார். கூடுமான மட்டும், இது என்னுடைய ஆலோசனை தான், அதிகாலமே எழுந்து ஜெபம் பண்ணுங்க. அதிகாலமே எழுந்திருக்கிறவன் தேவனை கண்டடைகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே நான் உங்களை பார்க்கணும்ப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தில் நீங்கள் என்னதெல்லாம் கேட்குறீங்களோ நீங்கள் எல்லாத்தையும் கேட்கலாம். ஒரு மனுஷங்கிட்ட நீங்கள் எப்படியெல்லாம் முறையிடுவீங்களோ அதே போல் ஆண்டவர்கிட்ட முறையிடுங்க. ஆண்டவரே இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, என் பிள்ளைகள் காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்க, என்னுடைய வியாதி மாறு இருக்கிற, இப்படி ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேளுங்க. அவர் எல்லா சூழ்நிலைகளையும் உங்களை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. சரி, நீங்கள் இன்னையிலேருந்து ஜெபிக்கிறதுக்கு தீர்மானம் எடுத்திருப்பீங்கன்னு கிறிஸ்துவுக்குள் நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஐயா. இதோ உம்முடைய பிள்ளைகள் ஜெபத்திற்கான தம்முடைய அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்கப்பா. ஜெப ஆவியவர்கள் மேலே ஊற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் வருகிற போது நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட நீர் உதவி செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று சொன்னீங்களே அப்பா. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக வேண்டுதல் செய்கிற மகா உன்னதமான தெய்வமே, இந்த நாட்களில் உம்மோடு கூட இணைந்து நாங்கள் ஜெபிக்க ஜெப ஆவியினால் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.